நாமத்தை பா பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன்.
தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து. எவன் ஒருத்தன் துதிக்கிறானோ, எவன் ஒருத்தன் ஸ்தோத்திரம் பண்றானோ அவன் கிருபையை நம்புறான். எவன் சர்ச்சில் வந்து கையை கட்டி சும்மாவே நிற்கிறானோ, எவன் பாட மாட்டேங்கிறாங்களோ, எவன் துதிக்க மாட்டேங்கிறாங்களோ, அவங்க எதை நம்புறதில்ல? சொல்லுங்க, எதை நம்புறதில்ல? ஏன்னா நூத்தி நாற்பத்தி ஏழாம் சங்கீதத்திலேயே அங்க சொல்றாரு. பன்னெண்டாம் வசனத்தை பாருங்க, நம்ம வாசிச்சு விட்ட வசனத்துக்கு அடுத்த வசனத்தை பாருங்க.
எருசலேமே கர்த்தரை ஸ்தோத்திரி, சீயோனே உன் தேவனை துதி.
எருசலேமே கர்த்தரை ஸ்தோத்திரி, சீயோனே அப்ப இந்த கிருபைக்கு காத்திருக்கிறவன் சொல்லாமலே துதிக்க ஆரம்பிக்கிறான். சூழ்நிலை மாறி போனாலும் துதிக்க ஆரம்பிக்கிறான். அடுத்த வசனத்தில் அவன் துதி நிமித்தம் அவனுக்கு என்ன கிடைக்குது பாருங்க, வாசிங்க.
அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி
ஆமா, நான் நினைப்பேன், ஆண்டவரே, சிவகங்கை மாவட்டத்தில் சர்ச்சில் ஒவ்வொரு சர்ச்சிலையும் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு எக்யூப்மெண்ட்ஸ் தொலைஞ்சு போச்சான். அப்போ எங்கள் வாசல் ரொம்ப மோசமாக இருக்கே ஆண்டவரே, இந்த பக்கம் இப்படி தள்ளினானா வந்துடுவான், அந்த பக்கம் இப்படி தள்ளினா அப்படி வந்துடுவான். அப்போ எங்களுக்கு யார் பாதுகாப்பு? துதிக்கிற சபைக்கு வாசல் யார் தான்? அல்லேலூயா. கத் நல்ல ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. உண்மையா துதிக்கிற சபைக்குள்ள ஒருத்தன் வந்துட்டு இங்க இருக்க எக்யூப்மெண்ட்ஸை எடுத்துட்டு திரும்ப போயிட முடியாது. கர்த்தர் பாதுகாப்பார், கர்த்தர் விட மாட்டார். அப்படி நம்ம நம்புவோம். ஏன்னா கோத்ரேஜ் பூட்டு போட்டாலும் இப்ப எல்லாம் என்ன பண்ணிடுறான், உடைச்சிடறான். இப்போ ஒரு நியூஸ் பார்த்தேன், ஏடிஎம் மிஷினை கலட்டி டிராக்டரில் வச்சு கொண்டு போயிட்டாங்க. எப்படி ஏடிஎம் மிஷினுக்கு இல்லாத பாதுகாப்பா? இங்கிட்ட ஒரு கேமரா, இங்கிட்ட ஒரு கேமரா, இங்கிட்ட ஒரு கேமரா. ஏடிஎம் மிஷினை கலட்டி வீட்டில் கொண்டு போய் பணத்தை திருடுறாங்க. அந்த லெவலுக்கு நம்மால் மாறிட்டான். அப்போ நம்ம தாழ்பாள்கள் வீட்டுக்கு பாதுகாப்பு. நைட்டு துதிக்காம தூங்குற சகோதரிய, கிருபையை நம்புறவன் துதிக்காம தூங்குவானா? கிருபையை நம்புறவன் டிவி ரிமோட்டோட தூங்குவானா? கிருபையை நம்புறவன் மொபைலோட தூங்குவானா? கிருபையை நம்புறவன் துதிக்கிறான். அந்த துதிக்கும் போது அவன் தாழ்பாள்களுக்கு யார் பலப்படுத்துறா? ரெண்டாவது அவனுடைய பிள்ளைகளை யார் ஆசீர்வதிக்கிறா? அதனால தான் சொல்றேன், துதிக்கிறத விட்டுறாதீங்க. கிருபை என்னை துதிக்க பண்ணா. ஆண்டவரே, நான் சிறுமையும் எளிமையுமானவன், நான் உம்மை துதியவே நம்பி இருக்கிறேன். அந்த அறுபத்தி ஒன்பதாம் சங்கீதத்துல முப்பத்தி ஓராம் வசனத்தை பாருங்க.
கொம்பும் விரிகளம்பும் உள்ள காளையெருதை பார்க்கிலும்
அவன் காலை வாங்குனீங்கன்னா எப்படி வாங்குவீங்க? ஜல்லிக்கட்டுக்கு வாங்குறான், கொம்பு நல்லா பெலனா இருக்கிறது. காளையை பார்க்கிலும் துதிக்கிறது தான் கர்த்தருக்கு என்னவா பெரியம்.
பிரியமாயிருக்கு.
அப்போ இங்கே இன்னைக்கு நம்ம பிள்ளைங்கள்லாம் கை தட்டுறா, பாட்டு பாடுங்க, நல்லா கை தட்டு. சில தம்பிகளை பார்த்தீங்கன்னா அவன் கை தட்டுறதை பார்த்தா கடவுளே பாப்பார் போல, நீ தட்டிராதடா. நாங்கள் இந்த தம்பி இருக்கானே, இவனை கை தட்ட சொல்லுங்க.
ரொம்ப சூப்பராக தட்டுவான். நம்ம பிள்ளைங்க இந்த நாலு பேர் முன்னாடி உட்காந்துருக்காங்களே, இவங்கெல்லாம் பாடுனா ஆண்டவர் உலாவி வரும்போது சபையெல்லாம் அற்புதமாக இருக்கும். ஏன்னா அந்த பெரியவங்களுக்குள்ள கசப்பு, வெறுப்பு, சண்டை ஒன்றா தான் சேரில் உட்காந்துருப்பாங்க. ஆனால் பக்கத்தில் இருக்கவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைப்பான். அந்த சின்ன பிள்ளைங்க பாடுனா எதிரி சபையை விட்டு ஓடிடுவான். நான் அதனால தான் இவங்கிட்ட சொல்கிறது, நீங்கள் பாடுங்கடா. அவங்க பிள்ளை கசப்பு விரோதத்தை வச்சுக்கிட்டே பாடுவாங்க. நீங்கள் பாடுனா சபைக்குள்ள தேவன் ஆளுகை செய்ய ஆரம்பிச்சிருவாரு. அப்ப இங்க தெரியுதா, கர்த்தருக்கு பயப்படுறவன் வழியில நடக்கிறான், கிருபைக்கு காத்திருக்கிறவன் கர்த்தரை நம்பி துதிச்சுட்டே இருக்கான். அல்லேலூயா. தாவீது சவுலுக்கு விரோதமா, சவுல் தாவீதை துரத்திட்டு வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் காட்டுல கடந்தார்ல, நமக்கு எழுபத்தஞ்சு சங்கீதத்துக்கு மேல எழுதி கொடுத்தார். கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. அவர் காட்டுல கிடந்தனால தான் நமக்கு என்ன கிடைச்சிச்சு? சங்கீதம் கிடைச்சிச்சு. இல்லைன்னா காலையில நிறைய பேருக்கு சாப்பாடே கிடையாது. காலையில எழும்புன உடனே புத்தகத்தை நடுவில் திறந்து என்னதான் படிக்கிறாங்க? காலையில சங்கீதம் தான் படிக்கிறாங்க. தாவீது காட்டுல இருந்து தான் பெரும்பாலான சங்கீதம் ராஜாவான பிறகு எழுதினார். ஆனா அதிகமான சங்கீதம் எங்கே தான் எழுதினாரு? காட்டுல இருந்து தான் எழுதினார். ஏன்னா அவர் யாருக்கு காத்திருந்தாரு? கிருபைக்கு காத்திருந்தார்.